மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்க வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தடையில்லாம நடக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் சாதகமா இல்லை, இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எப்படி போகலாம் அப்படின்றத முடிவு செய்யணுங்க. முதல்ல மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ரெண்டு கிரகங்கள் சாதகமா இருக்கும். முதல்ல அங்கா அங்காரகன் செவ்வாய் பகவான். நீங்க உச்சம் பெற்றிருக்கிற ராசி, அதுவும் இல்லாம உங்களுடைய நாடி நரம்பு புத்தி இது எல்லாத்துலயுமே ஒரே தெளிவு, உங்களுக்கு தோல்வியே வராதுங்க. உங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் நீங்க பதிலே கொடுக்காதீங்க. ஆனா தப்பான விமர்சனமா இருந்தா, அதை உங்களை திருத்தி கொள்றதுக்கான விமர்சனமா இருந்தா கண்டிப்பா நீங்க உங்களை திருத்திக்கோங்க. இதுவே உங்களுக்கு சக்சஸ்ல கொண்டு போய் நிற்கும். அதுவே நல்ல விமர்சனங்கள், அவங்க சொன்ன விமர்சனங்கள் உங்களுக்கு அக்செப்டா இருந்தா நீங்க அதை திருத்திக்கலாம். இல்ல அது கெட்ட விமர்சனமா இருந்தா அதை நீங்க காலிலே வாங்கிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய நாடி நரம்பு புத்தியை கொலைச்சிடுவாங்க. அதனால பல இடத்துல நீங்க தர்ம சங்கடப்படுறீங்க. கடவுள் உங்களுக்கு தனி வழியை கொடுக்கிறாரு. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்க காரணத்தால நீங்க சிந்திக்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா உங்களுக்காக மட்டும் நீங்க ச- சிந்திச்சுக்கோங்க. பொது நலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. சுயநலத்தை சரியா செஞ்சா அதுல பொது நலத்துல வெற்றி பெறலாம். நம்ம வீட்டை முதல்ல நம்ம பாத்துக்கணும். நம்ம வீட்டை ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம பாத்துக்கணும். நம்ம பாத்துக்கிறத பார்த்து மத்தவங்க இப்படிதான் வாழணும்னு நினைப்பாங்க. அப்போ மத்தவங்க பா பார்வையில அவங்க முன்னேறதுக்கு நம்ம ஒரு ஆளா இருக்கணும். புரியுதுங்களா? அதுவே இன்னொரு சாதகமான கிரகம் பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி. சனிதான் முக்கியமான கிரகம். அவரே உங்களுக்கு ஆட்சியில இருக்காருன்னா சட்ட ரீதியான விஷயங்களை உங்களால கரெக்டா சக்சஸ் பண்ண முடியும். ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறது, உங்க குடும்பத்துல யார் இருந்தாலுமே உங்களுக்கு உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே இருப்பாங்க. நீங்க எதை தர்மம்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க கூட இருக்கவங்க அதர்மம்னு பார்ப்பாங்க. உங்களால ஏத்துக்கவே முடியாது. உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கு கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன், ஆனா எனக்காக கொஞ்சம் கஷ்டப்பட மாட்டீங்களா அப்படின்னு கணவன் வந்து மனைவியை பார்த்து கேக்குறாங்க. அப்போ இதேதான், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நீங்க ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க, கொஞ்சம் எனக்காக வாங்க அப்படின்னு கேக்குற அளவுக்கு உங்க வாழ்க்கை இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசி கட்டத்துல சுக்கிரன் உங்க இடத்துல இருந்தா நல்லது, சனி உங்க இடத்துல இருந்தா நல்லது, செவ்வாய் உங்க இடத்துல இருந்தா நல்லது. உங்களுடைய ஜாதக கட்டத்தை பாத்துக்கோங்க. இல்ல அவர் எங்கேயாச்சும் போய் மறைஞ்சிட்டாரு, நல்லா இல்லைன்னா நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம்னா யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, தெய்வ வழியில நடக்கணும், நமக்கு சட்டப்படி நடக்கணும், எல்லாம் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர். ஆனா இவங்க எல்லாம் வந்து நமக்கு மாறி நின்னுட்டாங்கன்னா இந்த உலகத்தோடு ஒத்து போகக்கூடிய கட்டாயம் வந்துடும். நம்ம எண்ணத்தை மத்தவங்களுக்காக மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்துடும். இதுக்குதான் ஜாதகத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் பகை. அதனால பெயர் புகழ், நீங்க செய்யற செயலுக்கு தான் புகழ் கிடைக்கும், பெயர் கிடைக்கும். நீங்க ஒரு பெயர் எதிர்பார்ப்பீங்க பாருங்க, நான் இது செஞ்சிருக்கேன், இதுக்கு இப்படி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கிடைக்காம போயிடும். பதவிகள் கிடைக்கும்னு நினைச்சு நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற பதவி வேற, நீங்க நினைக்கிற பதவி வேறையா இருக்கும். அதே மாதிரி சந்திரனும் பகை. இந்த நாள் உங்களுக்கு கரெக்டா நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன் இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்காதீங்க. அது எல்லாம் உல்டாவா மாறி போயிடும், பல்ட்டி அடிச்சிடும். ஏன்னா உங்களுடைய ராசியில சந்திர பகவான் பகையா இருக்காரு. அப்போ சூரியன் உங்க ராசியில இருக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும் சூரியன் உங்க ராசியில இல்லாம இருந்தா உங்களுக்கு யோகம் மகர ராசி அன்பர்களே. இதுதாங்க உண்மை. நீங்க வந்து ஐப்பசி கார்த்திகையில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். அதே மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் பகை பெற்று இருக்கிறதாலையும் சந்திரன் பகை பெற்று இருக்கிறதாலையும் தினசரி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பண்ணணும். அதுதான் நல்லது. ஏன்னா நீங்க யோசிப்பீங்க, அந்த குடும்பத்துல இருக்கவங்க நிராகரிப்பாங்க. அப்ப யோசிச்சு செயல்பட நீங்க கஷ்டப்பட்டே ஆகணும். அது குடும்பமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே இப்படிதாங்க இருக்கும். அப்போ உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய கிரகம் புதன் உங்க ராசியில இருந்தா உங்களுக்கு ரொம்பவே யோகம், அந்தஸ்து, ஆராய்ச்சி எல்லாமே வெற்றி பெறும். குரு உங்க ராசியில இருந்தா உங்களுக்கு ரொம்ப சிரமம். குரு உங்க ராசியில இருக்கக்கூடாதுங்க மகர ராசியில. ஏன்னா உங்களை யாராவது ஒருத்தவங்க திட்டிக்கிட்டே இருக்க மாதிரி அமைஞ்சிரும். அதுவே குரு உங்க ராசியில கடகத்துல இருந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகம். குரு கடகத்துல இருந்தா யோகம், தனுசுல மீனத்துல இருந்தாலும் யோகம் தான். அதுவே குரு உங்க ராசியில இருந்தா உங்களுக்கு யோகம் கிடையாதுங்க. ஏன்னா நீங்க நிறைய திட்டு வாங்கிட்டே இருக்கணும். நீங்க பயப்படாதீங்க, திட்டு வாங்குவீங்க. ஆனா பெரிய அளவுல நீங்க விஐபி ஆவீங்க. பல பேர் உங்களை திட்டும் பொழுது நீங்க தான் நல்லா இருப்பீங்க. இதுதாங்க உண்மை. திட்டுறாங்களே அப்படின்னு பயப்படாதீங்க. திட்ட திட்ட நீங்க பெரிய ஆளாயிட்டே இருப்பீங்க. கரெக்ட் தானங்க? இதுதான் தெய்வத்தின் அனுகிரகமா இருக்கு. குரு ராகவேந்திரர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராம மந்திரம் நிறையவே சொல்லுங்க. ராகவேந்திரர் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அண்ணாமலேஸ்வரர் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க மகர ராசி அன்பர்களே. காரணம், குருமார்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு யோகம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு தான் உங்களுக்கு சப்போர்ட். உங்களுடைய வாழ்க்கையை கரெக்டா அமைச்சுக்கணும் அப்படின்னா நீங்க எந்த விஷயத்திலுமே தலையிடாம இருங்க. நீங்க தலையிட்டா மத்தவங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு பணம் தேவை, உங்களுடைய உழைப்பு எல்லாமே வந்து மத்தவங்களுக்கு தேவை. நீங்க பேசுற செயல் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படும். ஆனா நீங்க பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது. மகர ராசி அன்பர்களே, நீங்க நிறைய பாடசாலைகள், அதாவது மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த உதவி செய்கிற எண்ணத்தை உங்களோடு வச்சுக்கோங்க. அதை செய்யுங்க, வெளிப்படணும், வெளிப்படுத்தணும் அப்படின்னு நீங்க வந்து அவசியமா நினைக்காதீங்க. மகர ராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னா ஆன்மீக வழியில நீங்க வரணும். எந்த மதத்தவர் எந்த இனத்தவரா இருந்தாலும் ஆன்மீக வழியில வந்தா உங்களுக்கு ஞானம் அதிகமா கிடைக்கும். நீங்க காவல்துறையில இருந்தாலும் சட்டத்துறையில இருந்தாலும் ஆன்மீக துறையில உள்ள போகும் பொழுது உங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கும், நல்ல நிலைமைகள் கிடைக்கும், குருமார்களின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. கடவுளின் அருள் பூரணமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மகர ராசியில பிறந்ததால உங்க வாழ்க்கையில யாருமே வந்து ஒரு சின்ன கரும்புள்ளி கூட என் மேல படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா அது கண்டிப்பா படும். அது படாம தக்க வைக்க நிறைய குருமார்களின் ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருங்க. சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. சட்ட ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆனா நீங்க யாரையுமே நம்ப கூடாதுங்க. யாரையும் நம்பாம இருக்கும் பொழுதுதான் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உங்க கூடவே இருப்பாங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. கடைசியில உங்க காலை வாரி தலைக்கீரை குப்புறா வந்து தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க யாரையும் நம்பி உங்க வாழ்க்கையில இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்க வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வீட்டுல கணவன் மனைவி கிட்ட கூட நீங்க வந்து கவனமா நடந்துக்கணும். ஏன்னா உங்களை வந்து என்னதான் தூக்கி வச்சு நல்லா பாத்துக்கிட்டாலுமே உங்ககிட்ட இருக்க ஒரே ஒரு குறை இருந்தா கூட அதை ஆயிரம் தடவை சொல்லி உங்களுடைய லைஃப்ல ரொம்பவே பிரச்சனையா போயிட்டு இருக்கும். அதனால உங்களை குறை சொல்றாங்க அப்படின்றதுக்காக நீங்க கீழே உடஞ்சு விழுந்துடாம உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக முழுமையா ஆன்மீகத்துல இறங்குங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. மேலும் நீங்க ஈஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க. அதாவது சிவன் வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டி விரும்பிய விஷயங்கள் எல்லாமே உங்க கையில கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு நல்லதும் நடக்குங்க. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்க சுய ஜாதகத்துல கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்படி கரெக்டா இல்லைன்னா அதுக்கான பரிகாரமா நீங்க சிவன் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்குங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.